அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் உங்கள் Village Babies.
Village Babys.
நம்ம வில்லேஜ் பேபிஸ்னாலே
பாரம்பரியம், புதுமை,
பிரம்மாண்டம்,
வெறித்தனமான சுவை. அந்த மாதிரி இன்னைக்கு புதுமையான மகாராஷ்டிரோட ஃபேமஸான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்ய போறோம்.
இருநூறு பண்ணு, பத்து கிலோ உருளைக்கிழங்கு,
அம்மிலையும் கொடகல்லையும் குடஞ்ச மசாலா.
இது எல்லாத்தையும் கலந்து சேர்த்து வடக்கன்ஸோட ரோட்டு கடை vada pav செய்ய போறோம்.
ரோட்டு கடை vada pav செய்யறோம் நாங்க. ரொம்ப ரொம்ப சுவையா இருக்கு, சாப்பிட வாங்க.
நம்ம சேனலை வாழ்த்தி உள்ளவங்களுக்கும் நம்ம வீட்டு பிள்ளைங்கன்னு பார்க்க நெஞ்சங்களுக்கு இன்னைக்கு ரோட்டு கடை vada pav செஞ்சு ஆசைப்படுறோம்.
போலாரை
உருளைக்கிழங்கு வேக வைக்க பாத்திரம்,
உருளைக்கிழங்கு வேக வைக்க
தண்ணி, வடபாவுக்கு
உருளைக்கிழங்கு வேக வச்சுக்கலாம். மஞ்சளையும் இஞ்சி பூண்டையும் அம்மியில அரைச்சாவே தனி சுவை தான்.
மஞ்சளையும் இஞ்சி பூண்டையும் அம்மியில அரைச்சாவே தனி சுவைதான்.
நான் மஞ்சள் அரைச்சுக்கிறேன்.
நான் இஞ்சி பூண்டு அரைச்சுக்கிறேன். உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு, இப்போ எடுத்து வச்சுக்கலாம்.
வடபாவுக்கு உள்ள வைக்கிற ஸ்டஃபிங்க்கு வந்து நம்ம மசாலாவும் அதுக்கப்புறம் சட்னிக்கு நம்ம அரைச்சிக்க போறோம். முதல்ல கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம்.
அடுத்தது கருவேப்பிலை.
வடபாவுக்கு முக்கியமானது பச்சை மிளகாய் தான். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம்.
வடபாவு போண்டாவுக்கு பாத்திரம்,
உருளைக்கிழங்கு மசாலா செய்ய
மசாலா வதக்க சுத்தமான எண்ணெய் ஊத்திக்கலாம்.
அடுத்தது கடுகு.
சீரகம்,
கொடக்கல்ல கொடைஞ்ச மசாலா.
அம்மியில அரைச்ச இஞ்சி விழுது,
அம்மியில அரைச்ச பூண்டு விழுது.
அம்மியில அரைச்சா மஞ்சள் சாந்து,
தூள் உப்பு,
வேக வச்சு மசிச்ச
உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம்.
அடுப்பு எரிய வேண்டாம்.
கொத்தமல்லி தழை
சொல்லு. கொத்தமல்லி சேர்த்துக்கலாம்.
போட்டுடு. அப்புறம் என்ன பத்தல என்ன இப்போ போட்டு
வடை பாவுக்கு பன்ல வைக்கிற மசாலா ரெடி பண்றதுக்கு வேர்க்கடலையில வறுத்துட்டு இருக்கேன். உருளைக்கிழங்கு போண்டாவுக்கு உருளைக்கிழங்கு மசாலாவை உருண்டை பிடிச்சிட்டு இருக்கோம்.
நாங்க மாவு கரைச்சிக்க போறோம்.
முதல்ல கடல மாவு சேர்த்துக்கலாம்.
அடுத்தது பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம்.
தனி மிளகாய் தூள்,
தூள் உப்பு,
கடைசியில தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம்.
மிக்சர்.
அது இல்ல,
அதான் நினைச்சேன்.
நல்லா உருட்டுறியே. அந்த குடத்து பக்கத்துல இருக்குது. கறி வைக்கிறதுக்கு ஜாமான் வாங்கிட்டு வந்த
நாங்க வேலை செஞ்சுட்டே இருக்கோம். அடமழை வந்துருச்சுங்க, செம மழை. மழையில நனைஞ்சிட்டே வேலை செஞ்சுட்டு இருக்கோம். எப்படி பார்த்தாலும் இன்னைக்கு வந்து vada pav வந்து செஞ்சு சாப்பிடாம போறது இல்லை. ஆனா நல்ல மழை.
சுட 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 மழலுக்கு நாங்க சாப்பிட போறோம். அந்த சுட சுட டீயும் உண்டுங்க.
அரைச்சிடலாம். உருண்டை உருட்டி ரெடியா இருக்கு.
மாவு கரைச்சி ரெடியா இருக்கு. என்ன சூடா இருக்கு.
வடை பாவுக்கு உருட்டி வச்ச உருண்டையா மாவுல நனைச்சு போட்டுக்கலாம்.
ஆ போதும் போதும்.
அதை மட்டும் எடுத்துருங்க.
போடு. மேலே போடாத, இருக்காதுங்க கை கரண்.
இங்க காட்டுக்காங்க, காட்டுக்கா, இங்க காட்டுக்கா.
ஆ போடு போடு.
இது கரெக்டா இருக்கு.
சரி, சவரணமாக்கா போதுமா?
பஸ்ல போவான்னு vada pav உள்ள வைக்க பச்சை மிளகாயை பொரிச்சுக்கலாம்.
வடை பாவுக்கு பண்ணை கட் பண்ணி பட்டர் தடவிக்கிறேன்.
அதுக்கு மேல கிரீன் சட்னி வச்சுக்கிறேன்.
அதுக்கு மேல வேர்க்கடலை மசாலா வச்சுக்கிறேன். உருளைக்கிழங்கு போண்டாவும் பொரிச்ச மிளகாயும் சேர்த்துக்கிறேன்.
எங்கே கொண்டாந்து அகலம் இல்லை, நீ கொஞ்சம் இப்படி தான் இருக்கும்.
இந்த வேர்க்கடலை மசாலா எப்படி ரெடி பண்ணோம்னா, வறுத்த கடலை, பொரிச்ச பூந்தி, தனி மிளகாய் தூள், இது மூணுத்தையும் சேர்த்து அரைச்ச மசாலா.
இது வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்தீங்களா? எங்கே கொண்டாந்து உங்கள் டார்ச்சர் தாங்க முடியாது, ரெண்டு போய் தனியாக உட்காந்துக்கிட்டு.
சுவையான
சூப்பரான ரோட்டு கடை
மகாராஷ்டிரா vada pav
ரெடி.
பார்த்தாலே நான் ஒரு ரோட்டு கடை vada pav அருமையா ரெடியா இருக்கு. சாப்பிட்டு பார்க்கலாமா?
சாப்பிட்டு பார்க்கலாமே.
சாப்பிட்டு பார்க்கலாமே.
பண்ணுல பட்டர் தடவி இந்த மசாலாலாம் சேர்த்து சாப்பிடும்போது அந்த புளிப்பு, காரம், பட்டருடைய டேஸ்ட்டு எல்லாமே சூப்பராக இருக்குதுங்க. சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. நல்லா ஒரு சாஃப்டாக உள்ள போகுது, நல்லா இருக்குங்க சாப்பிடவே.
வடபாவு கேள்விப்பட்டதே இல்லை, பர்கர் தான் சாப்பிட்ருக்கோம். முதல் முறையாக இன்னைக்கு வடபாவு செஞ்சு சாப்பிட்ருக்கோம். அருமையாக சூப்பராக இருக்குதுங்க. ரோட்டு கடை வடபாவு சூப்பராக சூப்பர்.
வடக்கன்ஸ் கண்டுபிடிச்சதுலே உருப்படியான ரெசிபி இதுதாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்டாக இருக்கு.
இன்னைக்கு பேஞ்ச மழைக்கும் சாஃப்டான பன்னுக்கும் சூடான போண்டாவுக்கும் டேஸ்ட் அருமையா இருக்குதுங்க.
நாங்களே செஞ்ச மகாராஷ்டிரா ஃபேமஸான vada pav சுவையோ சுவை.
சுவையோ சுவை.